குடிச்ச வாத்து
ஓ இப்போ அப்பா கு அப்பாக்கெல்லாம் குளிச்ச வாத்து விட்டேன். என்ன செஞ்சீங்க? கேட்க எல்லாரும் வந்து பாவிகள் என்ன. இப்போ இன்றைக்கு அவரிடத்துல வந்தவர்கள் அவருடைய அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். லிதியா, நீங்கள் லிதியா, லிதியா குட்டி.
நிதியா நதி ஆ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே நிற்கிறோம்? எங்கே நிற்கிறோம்?
தலைது
நாங்கள் கடையில் நிற்கிறோம். என்ன இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாற்று, ஆ இன்றைக்கு நேசர் இல்லைன்னு.
இல்லை.
ம் இப்போ லீவ் வேண்டபடியாக பிள்ளை அப்பாவோடைய கொஞ்ச நாளாக நின்று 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 ஓ இப்போ அப்பா கு அப்பாக்கெல்லாம் குளிச்ச பார்த்து விட்டேன்.
அப்பாவுக்கு குடிச்ச வாத்து பால்
என்ன செஞ்சீங்க?
பாலை போட்டு ஓடுக்கு போட்டு துளிச்சு அப்பாக்கு.
பவுடர் போட்டு ஓடிக்கெல்லாம் போட்டது பிள்ளை இருக்கு. யாருக்கு துடைச்சி? யாருக்கு? அப்பாவுக்கு. என்ன? ஓ ஆட கடவுள். அப்போ பிள்ளை அப்பாவோடய நின்று கொண்டே நிற்கிது. அப்போ நானும் இப்போ இப்போ கொஞ்ச நாளாக இப்போ தம்பியின் சில பிரச்சனைகளால் நானும் வந்து கடையில் ஒழுங்காக வந்த குறைவு. அப்போ வீட்டோட நின்று நின்று அவன் வந்து என்னை விட்டுட்டு வெளியால் வில விடுறா இல்லை. இப்போ என்னம்மா அப்பா எங்கே போனாலும் எனக்கு பின்னாலே வார வீட்டை நிற்கட்டாம். இந்த கையை பிடிக்கிற அப்பா போக வேண்டாம், கடைக்கு போக வேண்டாம். அப்போ கடைக்கு வந்து காசு உழைக்கல பண்ணுவான் அப்பா.
ஆட்டிட்டவோ ஆட்டிட்டவோ
ஆ ஆத்திட்டே நான் அப்புறம் அது பார்த்தோம்னா அப்புறம் ஆத்திட்ட போகணுமாம், ஆத்திட்ட போகணுமா இஞ்சட்ட போகணுமான்னு. இப்போ எங்களோட பிள்ளை காட்டுற அன்புண்டா சும்மா அதிகமான அன்பு. ஏன்னாம்மா எப்படி அன்பை ஆறு அப்படி லிதியால் காட்டுறோம்ன்றது எனக்கு இதாக கிடக்கு. அப்படி என்னைக்கு லிதியா வந்து இப்போ அவ்வளோத்துல ஒரு அன்பு காட்டி இப்போ எல்லா டைம் போடுறா தேடி தேடி. காலையில் எழும்பினோன்னு சொல்கிற அப்பா ஆத்திட்ட போவோம், எஞ்சட்ட போவோம். ஆ பிறகு சொல்லுவா தங்கச்சிட்ட பார்க்க போகிறோன்னு சொல்லுவா. அப்படி அப்படி அவன் அன்புக்கு அளவே இல்லை. என்ன?
கழுதுக்கு கழுதுக்கு
ம் ஓ தலையடிக்குதோ? ஆ வெயில் தானே, அப்போ தலை அடிக்கும் என்ன. சரி, அப்போ இன்றைய நாள் வந்து வெள்ளிக்கிழமை நாத்து நாங்கள் இன்றைய நாள் வந்து ஒரு ஒரு நல்ல நாள் என்ன. இன்றைய நாள் வந்து சொல்லுவாங்களே என்ன, புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே என்று சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்படி பார்த்தாலும் நல்ல வெள்ளி என்ன. அப்போ இந்த நாள் வந்து கல்வாரி சிலுவையில் மூலமாக நடந்த சில காட்சிகள். ஆண்டவர் இயேசு பாவிகளாக இருந்த நம்மை மீட்டு கொண்டார். தம்முடைய இரத்தத்தினாலேயும் தன்னுடைய ஜீவனை கொடுத்து மீட்டு கொண்டார்.
அழித்தாம முடியாது முடிஞ்சது.
அது தன்னுடைய அன்பினால் கிரயமாக செலுத்தினது. இந்த நாளும் அது நமக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷம் என்ன, நித்திய நித்தியமான நமக்கு ஒரு சந்தோஷம் என்னம்மா லிதியா சொல்லும் சந்தோஷம் சந்தோஷம் என்ன?
நோனி நோனி
பிள்ளைக்கு சந்தோஷம் தானே?
டாடி
பிள்ளைக்கு சந்தோஷம் தானே? ஆ சந்தோஷமே என்ன? எப்படி நல்ல சந்தோஷமோ? ஆ சொல்லுங்க ஒரு நல்ல சந்தோஷமா?
நல்லா
நல்ல சந்தோஷம். ஓகே, அந்த நல்ல சந்தோஷத்தை யார் எங்களுக்கு தந்தது? யார் தந்தது நல்ல சந்தோஷத்தை? ஏசப்பா தந்தது. ஆ ஏசப்பா தந்தது நல்ல சந்தோஷம்.
ஓ, அதெல்லாம் வேணாம். அவர் அவரை பற்றி நாங்கள் கதைக்கக்கூடாது. நமக்கு தேவையில்லாத ஆட்களை பற்றி கதைக்க வேணாம். நமக்கு தேவையான ஆளை பற்றி கதைப்போம். என்னம்மா, நமக்கு தேவையானவர் வந்து ஏசப்பா. அவர் நல்லவர், நம்ம நேசிக்கிறவர், நமக்கு நன்மையை தருகிறவர், ஞானத்தையும் பலத்தையும் சுகத்தையும் தருகிறவர்.
அப்பா மூடி ஏத்திட்ட.
என்ன? ம் சரி.
மூடி.
அப்போ இந்த நாளில் வந்து நாங்களும் வந்து உங்களையும் வந்து வாழ்த்துகிறோம்.
அப்பா மூடி ஏத்திட்ட.
என்ன?
அப்பா மூடி ஏத்திட்ட.
ஓ, முடியுமா? ஓகே. அப்போ இந்த நாளில் வந்து நாங்களும் உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாள் வந்து உங்களுக்கும் நல்ல ஒரு நித்திய நித்தியமான ஒரு சமாதானத்துக்கும் சந்தோஷத்துக்குள்ளாகவும் நீங்களும் பிரவேசிச்சிருக்கிறீர்களே என்ன எல்லாருக்காகவும் வந்து கல்வாரி சிலுவையில் இயேசு தன்னுடைய ஜீவனை விட்டார். அவர் உலகத்தார் எல்லோருடைய பாவங்களையும் தன்மேல் விழப்பண்ணினார் என்றது எழுதப்பட்டபடி அது நிறைவேறின. இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த சம்பவமாக இருக்கலாம். ஆனாலும் வந்து இது முதலே ஏசையா தீர்க்கதரிசியினால் அதுக்கு முன்னமாக என்ன எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பமாக எழுதப்பட்ட காரியம். அது நிறைவேறின ஒவ்வொரு காரியம் அந்த சிலுவையில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து எழுதப்பட்டிருக்கிறது என்படிதான் நடந்தது. சொல்லுவி நம்ம என்ன, அவர் தன்னையே ரட்சித்து கொள்ள முடியாத ஒரு நிலைமையன்ற கீழே எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு பரியாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். என்ன, அநேகரை ரட்சிக்க ரட்சித்தா என்னை உன்னை நீயே ரட்சித்து கொள்ளும்படியாக அந்த நேரங்களில் சிலுவையில் கீழே அந்த சிலுவையில் அறைந்த போர்ச்சகவர் வந்து அடிக்கக்கூடாமா அப்படியெல்லாம் பரியாசம் பண்ணினார்கள். ஆனால் அதெல்லாம் வந்து எழுதப்பட்டதின்படி நடந்தது. அது எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் அந்த நன்மையான காரியம் நடந்திருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்ட நாங்கள் உண்மையில ஒரு மாபெரும் பாக்கியவான்கள். இந்த நாள் அதை நாங்கள் ஒரு சந்தோஷமாக நினைவு கூறுகிறோம். அது நமக்கு ஒரு சமாதானமும் சந்தோஷமும் வெற்றி. நேற்றைய நாள் கூட அந்த ஒரு வீடியோ நாங்கள் பதிவு செஞ்சாங்க. அதில் மனுஷி கொஞ்சம் கதைச்சிருந்தோம். என்ன இந்த கொமெண்ட்ஸ் பார்த்து சில காரியங்கள் சில பேர் வந்து பேசுகிறது எனக்கு தெரியும். அதாவது ரெண்டு மூணு பேர் அதை அப்படி பேசலாம். ஆனாலும் வந்து அவங்க அறியாமல் செய்கிறாங்க. அப்பா பிதாவை மன்னியும் என்று சொல்லி போட்டு இருக்கிறார். நான் அது நமக்கு அழகும் எனக்கும் அது நேற்று நல்ல படையில மனசுக்கு. ஸோ அதில் கூட நம்ம ஏதாவது மனசு கூட தவறாக ஏதாவது பேசியிருந்தால் அதுக்கு சாரி சொல்லிக்கொண்டு நாங்கள் இனி அந்த கொமெண்ட்ஸ் அதை வந்து நீங்கள் யாருன்னா எழுதுகிற எழுதி போட்டு போங்க. நம்ம வந்து அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம் எழுதுகிறா. ஸோ அப்போ இந்த நாள் ஒரு நல்ல ஒரு நாள். என்ன இதுக்குரிய நாள் வந்து இன்றைய நான் கடையில் நாங்கள் வந்து நிற்கிறோம். கடையில் வந்து இந்த லிதியா குட்டியோட சில காட்சிகளை நாங்கள் பார்ப்போமே. நம்ம லிதியா குட்டி வந்து பாருங்க, அப்பா விட்டு விலகுறா இல்லை, அப்பாவுடைய அந்த ஐக்கியம் இருக்கிறா. இந்த அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற ஐக்கியம் வந்து இதுதான் நமக்கு இந்த நாளில் வந்து நாங்கள் அதில் ஒரு சந்தோஷமான நாள் என்றால் இந்த அப்பாவுக்கும் ஒரு குழந்தைக்கும் ஒரு தகப்பனுக்கும் இருக்கிற ஐக்கியம் எப்படி இருக்குதோ அதே ஐக்கியத்தை மனுஷன் இழந்து போன அந்த அதிகாரத்தை இழந்து போய் ஒரு பாருங்க, ஒரு தகப்பனும் பிள்ளையும் வந்து ஒரு குடும்பத்தில் நல்லா சந்தோஷமாக இருக்கிறார்கள். இன்றைய சில நேரங்கள் அப்படித்தான் அது கூட பிரிஞ்சு பிரிஞ்சு சில நேரங்களில் அவருடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் மாறும் பொழுது கூட அந்த மாதிரியான நிலைமையில கூட இருக்கிற இருக்கிறார்கள். என்ன அப்போ அந்த மாதிரியான நிலைமையில தான் நாங்கள் எல்லோரும் இருந்தோம் என்று வேதம் சொல்லுகிறது.
இந்த தகப்பனோடு இருந்த ஐக்கியம், அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமை எல்லாவற்றையும் இழந்து நாம் ஒரு வெறுமையான ஒரு மனுஷர்களாக இருந்தோம். அந்த அதிகாரத்தை கல்வாரி சிலுவையின் மூலமாக அந்த அதிகாரத்தை இழந்து போன அதிகாரத்தை மறுபடியுமாக எடுத்து அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் எங்களுக்கு மாபெரும் பாக்கியம். இது ஒரு மாபெரும் சிலாக்கியம், இது ஒரு மாபெரும் சந்தோஷம் என்றதை நாங்கள் சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய மிச்ச காணொலிகளை நாங்கள் பார்க்க போகும் முன்னமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வருவீர்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு மிச்ச காணொலியை நீ போய் பார்க்கலாமா? ஆ
நான் இயேசுனுடைய மௌனம் எப்படிப்பட்ட மௌனம், எல்லாம் அதிசயமான
பாருங்க, இந்த வெயில் நேரம் கூட சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஜோக்கெட்டாவது கட்டாயம் கொடுக்கணுமா? வேணா லிதியா குடி ஜோக்கெட் குடிச்சு பழகி கொண்டு.
மௌனம். அதுதான் பார்க்க போகிறோம்.
ஆ குடிப்பியல பிள்ளை?
எப்படி பாடுகளை சந்தித்து கொண்டார், என்னென்ன சுமந்தார், அது வேற பிரசங்கம்.
ஆ ஆ குடிக்கும். ஜோக்கெட் வந்து குடிக்கிறது நல்லம்மான்னு சொல்லியிருக்கணும்.
அதை சுமந்தா நமக்கு என்னென்ன கிடைக்கும், அது வேற பிரசங்கம் கூட.
வெயில் நேரம் கட்டாயம் குடிக்கணுமா? இப்போ லிலியா குடியை பார்த்து பழ உங்க சின்ன பிள்ளைகள் வேறுங்க, மூன்று வயசு பிள்ளை, ரெண்டு வயசு பிள்ளை, ஒரு வயசு பிறகு குடிக்கலாம்னு சொல்கிறாங்க.
ம், இது எப்படி சுமந்தார்? மௌனமாய்
ஜோக்கெட் நல்லம்மா.
பேசாம. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது அவர் மௌனத்தினுடைய
ஒரேஞ்சு ஒரேஞ்சு குடிக்கிறீங்களா பிள்ளை? அப்போ ஒரேஞ்சு பண்ணி தரணும் பிள்ளைக்கு என்ன?
மௌனத்தின் மூலமாய் சாதித்த காரியங்கள்.
ம் ஆமாம்.
ஆகவே ஆரம்பிப்போம். ஒரு காரியத்தை சொல்றேன். ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் போது அவர் பேசாம இருந்தார்னா, வாயை திறக்கவில்லைன்னா எதையுமே பேசலைன்னு அர்த்தம் இல்லை.
லிலியா லிலியா ஆட்ட பிள்ளை, ஏசப்பா என்ன பிள்ளை? ஏசப்பா அங்கே இருக்கிற, அங்கே ஏசப்பா இங்கே இருக்கிற என்ன?
நமக்கே தெரியும், சில காரியங்களை இயேசு பேசினார் இல்லைங்களா?
ஆ அப்பா ஏசப்பா அங்கே இருக்கிறபடியால் நாங்கள் வந்து அப்படி யோசிக்க தேவையில்லை என்ன?
நிஜமாவே சில காரியங்களை பேசினார். அதெல்லாம் வேறு வார்த்தைகளுக்கு நாம சொல்லுகிறோம்.
இப்போ சில சொல்லி நம்ம பிள்ளைகளை வந்து இதில் காட்டாயங்கோ அந்த கண் திருஷ்டி அப்படி இப்படின்னு எல்லாம் நமக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காமல் போகும்னு சொல்லி இருக்குது.
ஆகவே பேசாமவே இல்லைன்னு இல்லை, பேசினாரு. எப்பயாவது தான் பேசினார், அடிக்கடி பேசல, எப்பயாவது தான் பேசினாரு. ஆனா ஒரு விதத்துல பேசாம இருந்தார். எந்த விதத்துல? ஒன்னு பேதுரு இரண்டு இருபத்தி மூணுல நமக்கு நீட் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதை நாங்கள் நம்புகிறோம். அப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் சிந்திக்கிறதே இல்லைனாம்மா.
எந்த விதத்துல அவர் பேசாம இருந்தார்?
ம்
ஒன்னு பேதுரு இரண்டு இருபத்தி மூணு.
இந்த நிலையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது இது எல்லாத்தையும்.
அவர் வந்து பேதுரு வந்து ஏசாயா ஐம்பத்தி மூணு ஏழை தான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்றாரு.
அப்புறம் என்ன எங்களை பிள்ளை சாப்பிட்றான் வடிவா சாப்பிட்றேன் என்ன சூப்பரா.
அப்பாக்கு சாப்பிட்டுக்கு காட்டும்.
அப்போ சாப்பிட்டணும். ஓ அப்போ சாப்பிட்டேன்.
வையப்படும் போது பதில் வையாமலும். இது வந்து அந்த E R V easy to read version இருக்கு தமிழ்ல. அதுல எப்படி சொல்லப்படுகிறது? மக்கள் கிறிஸ்துவிடம் தீயவற்றை பேசினார்கள், ஆனால் அவர் அவர்களுக்கு எந்த தீய வர்ணனை.
இப்போ மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்து இந்த பூமியில் வாழுகிறது ஒரு கொஞ்ச காலம் என்ன. அப்போ அந்த கொஞ்ச கால நாட்களிலே நாங்கள் ஒரு சந்தோஷமாக நாம் ஒரு இருக்கிற நாட்களில் மற்றவர்களை நேசிக்கவும், மற்றவர்களிடத்திலையும் அன்பு காட்டவும், மற்றவர்களையும் அந்த இரக்கத்தையும் அந்த தயவும். பாருங்க, கடவுள் வந்து எவ்வளவு என்ன, அவர் எவ்வளோ ஒரு இரக்கம் உள்ளவராக இருக்கிறார், எவ்வளோ ஒரு அன்பானவராக இருக்கிறார், அவர் எவ்வளோ உண்மை உள்ளவராக இருக்கிறார், அவர் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார்.
மேலே அதே சாயலாகத்தான் நாமளும் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நமக்குள்ளாகவும் அந்த ஏவுதல் ஒன்று உண்டாகும் என எல்லாரிடத்துலையும் அன்பு செலுத்தும்படியாக, எல்லா இடத்துலையும் ஐக்கியமாக ஒரு சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும்படியாக. அப்போ யாரையும் நாங்கள் பகைக்க போகக்கூடாது. என் மேலே யாரும் இந்த உலகத்தில் பார்க்க போனால் வந்து ஏனென்றால் இந்த நிறைய மனு எல்லா மனுஷர்களும் பாவம் செய்து கெட்டு போனார்கள் என்று தான் வேதம் சொல்லுகிறது. என்ன அந்த வகையில் பார்க்க எல்லாரும் வந்து பாவிகள் என்ன. இப்போ இன்றைக்கு அவரிடத்தில் வந்தவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் தான் அந்த பிள்ளைகள் அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அப்போ மனுஷர்கள் வந்து தங்களுக்குள்ளாக இருக்கிற சில காரியங்கள் என்ன, ஒரு மனுஷன் தனக்குள்ளாக இருக்கிற அந்த கோபங்கள், வைராக்கியங்கள், அந்த விரோதங்கள், இதுவர்கள் வந்து ஒரு மனுஷரோட அது ஜென்ம சுபாவம், அது அவனுடைய பிறப்பிலே வந்தது. என்ன ஒரு தாயினுடைய கற்பத்தில் உருவாக வைக்க அவன் அந்த துர்க்குணத்திலே உருவாகிறான்னு தான் வேதம் சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார் என்ன, என் தாய் என்னை கற்ப என் பாவத்திலே த கற்பந்தரித்தாள், நான் துர்க்குணத்திலே உருவானேன் என்று. அப்போ ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய தாயுடைய கற்பத்தில் இருக்கும் பொழுதே அப்படியான ஒரு சுபாவத்தில் அவன் அடங்கி இருக்கிறான். ஸோ அப்போ அப்படி அதை மேலே நாங்கள் இதை அறிஞ்சவர்கள் தெரிஞ்சவர்களாக நாங்கள் மேலே இருக்கிற நாட்களில் அதை நடந்து கொள்ளணும். இந்த நாட்களில் கூடமே நாங்கள் அதை நினைவு கூறுகிறோம் பாருங்க. அதை நாங்கள் நினைவு கூறுகிறோம் என்றால் அவருடைய கல்வாரி சிலுவையில் அவர் நமக்காக செய்த காரியங்கள், அவர் நம்மை மீட்டெடுக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபட்டார், எவ்வளவு அடிக்கப்பட்டார், எவ்வளவு வேதனைப்பட்டார். அந்த கொல்கத்தாவில் இருந்து அவர் அந்த சிலுவையை சுமந்து கொண்டு வந்தார். அப்படி நாளில் அதை நாங்கள் அதுக்குரிய பகுதிகளை கொஞ்சம் நாங்கள் படித்த நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் பாருங்கோ, முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசில் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு யூதருடைய ராஜாவே வாழ்க வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி. அதான் இந்த முள்ளு, இந்த தலையில் மேலே அப்படியே முள் கிரீடம் சூடப்பட்டிருக்குதுன்றதை நாங்கள் படிக்கிறோம். இந்த முள்ளுடைய நீளம் மேலே சொல்லப்பட்டிருக்கிறாங்க, அதை வேறு இதில் ஆராய்ச்சி பார்க்க சொல்லப்பட்டிருக்கிறதா அது ஆறு இன்ச்சி அதனுடைய நீளமாக. இதை வந்து அப்படியே அவருடைய தலையில் வச்சு அடித்தார்களாம். அந்த ஆறு இன்ச்சி முள்ளுடைய வந்து அவருடைய சரசில் வேதனையை சகித்தார். அதை யோசித்து பார்க்கணும் இல்லை. அது வந்து யாருக்காக? நமக்காக. ஒரு மனிதனுடைய பாவம் சாபம், பாவம் வந்து அவருடைய இரத்தம் சரீரத்திலேருந்து முற்றிலுமாக சிந்தப்படுது. அதனால இன்றைக்கு நாங்கள் அந்த பாவத்திலேருந்து விடுதலையாக்க முடியும். அவருடைய இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பே இல்லை. அவருடைய ஜீவனை கல்வாரி சிலுவையில் அவர் ஜீவனை கொடுக்காம நமக்கு பாவ மன்னிப்பே இல்லை. இந்த முள் முள் கிரீடம் வந்து தலையில் சூட்டப்பட்டு மனுஷனுடைய சாபத்துக்கு ஒரு அடையாளமாக இருந்த முள்ளா. இந்த முள்ளு ஒவ்வொரு முள்ளும் மனிதனுடைய சாபத்திலேருந்து விடுதலை ஆக்கும்படியாக, சாபத்திலேருந்து விடுதலை ஆக்கப்படுற அந்த முள்ளு அவருடைய சரீரம் வந்து அப்படியே அப்படியே வாரனாலே அடித்து அப்படியே கிழிக்கப்பட்டதுன்றதை நாங்கள் வாசிக்கிறோம். சரீரம் அப்படியே உளுந்த ஒரு நிலம் போல ஆயிட்டாம். அவருடைய சரீரத்தில் அப்படியே காயம், அவ்வளவு காயம். அந்த அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லுது. நம்முடைய வியாதி வியாதி கூட மேலே நம்முடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் எல்லாம் அது பாவத்தின் நிமித்தமாக வந்தது. இன்றைக்கு கூட நாங்கள் வந்து விசுவாசிக்கிறோம் என்ன, அவருடைய தழும்புகளால் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்ட அவருடைய சரீர சரீரம் கிழிக்கப்பட்டது நாம் சுகமாயிருக்கும்படியாக. நான் இன்றைக்கும் அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லியிருக்கிறது. அதில் ஒன்று பேதுருவில் நாங்கள் பார்க்கிறோம், நம் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே நம்முடைய சரீரத்தில் அவர் தாமே நமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சுமந்தார், அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று எழுதியிருக்குது. அப்போ அந்த ஒன்று பேதுருவில் பார்க்குற வசனத்தின்படி நாங்கள் இன்றைக்கு கூட குணமாகிறோம் அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டதுனால. இதில் பார்க்க போனால் அப்படியே தொடர்ந்து வருகிறது என்ன, அவர் மே அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். பாருங்க, அது மேலே நம்ம உள்ளத்தின் ஆழத்தில் அன்பிலே படிக்க மேலே அது நம்முடைய உள்ளமெல்லாம் அப்படியே உள்ளால ஒரு உள்ளான மனுஷன் அப்படியே கலங்கும் என அவ்வளோ ஒரு வேதனையும் அவ்வளோ ஒரு பாடுகளையும் சகித்தார். அதை யாருக்காக? நமக்காக, எனக்காகவும் உங்களுக்காகவும் தான். என்ன நம்ம இந்த பாவத்திலிருந்து, இந்த பொல்லாத ஒரு உலகத்தில் இருந்து நம்மை மீட்டு கொள்ளும்படியாக அவர் இந்த மாதிரியான காரியங்களை செய்தார். அப்படியே நாங்கள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் இந்த சிலுவையினுடைய மரணத்தை நாங்கள் காணுறோம். கடைசியாக பாருங்க, இந்த இயற்கை இந்த இயற்கை கூட அவரை சிலுவையில் கொண்டு போய் அறைந்து போட்டு அவர் அந்த கடைசியாக ஜீவனை விடுற நேரத்தில் கூட அவர் அந்த இயற்கை பாருங்க எப்படி ஒரு இயற்கையில் ஒரு மாற்றம் உண்டாகுதுன்றாக்க நாங்கள் காணுகிறோம். அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தப்படியே அவரை நிந்தித்தார்கள். அந்த இடத்துல வந்து அவரோட ஒரு ரெண்டு கள்ளரையும் கூட அறை அறைகிறார்கள் சிலுவையில். ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. பாருங்க, அந்த டைமை குறித்து போட்டுக்கிறது. இந்த ஆறாம் மணி நேரம் வரைக்கும் ஒன்பதாம் மணி நேரம் வரையும் பூமி எங்கும் அந்தகாரம் இருள் உண்டாயிற்று.
இதெல்லாம் அந்த நேரம் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். என்ன, இந்த உலக ரட்சகரை, நம்மை மீட்டு கொண்டவர், நம்ம உண்டாக்கினவர் அந்த கல்வாரி சிலுவையில் நமக்காக அங்கே தொங்குகிறார். நமக்காக கல்வாரி சிலுவையில் அவர் பட்ட பாடுகள், வேதனைகள் எல்லாம் நமக்காக, எனக்காகவும். அந்த அந்த வீதியில் அவரை சிலுவையை தோளில் தூக்கி சுமந்து கொண்டு வரைக்கும் அந்த நிறைய லைனில் ரோட்டில் நின்று கொண்டு அந்த எருசலேம் குமாரத்தி அந்த பெண்கள் எல்லாம் வீதியிலிருந்து அழுது கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த வழியாக அவர் கொண்டு வரும் பொழுது அவர் அந்த பெண்களை பார்த்து சொல்லுகிறார், எருசலேமின் குமாரத்திகளே குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். பாருங்க, அந்த அந்த நேரத்தில் கூட அவர் என்ன சொல்கிறார், இன்றைக்கு நான் படுகிற வேதனைகள், அந்த துக்கங்கள், அந்த பாடுகள், அதில் பார்த்து நீங்கள் வேதனைப்படாதீங்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும். இன்றைக்கு அவர்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்றதை மேலே நாங்கள் அந்த இந்த நித்தியமான ஒரு மரணத்துக்குள்ளாக இருந்த பாதாளத்துக்குள்ளே போகிற அந்த பாதாளத்துக்குள்ளே அது நம்முடைய இந்த வாழ்வு முடிகிற கட்டம், இந்த சரீர வாழ்வு. அது வரைக்கும் பார்க்க போனால் ஒரு எந்த நேரத்தில் என்ன நடக்குமோன்ற ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு கட்டத்தில் நாம் இருந்தோம். இன்றைக்கு நாம் விசுவாசிக்கிறோம், நாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம், அவர் நம்மை பாதுகாக்கிறார் என்று. ஸோ அப்படியான ஒரு காலகட்டத்துக்குள்ளாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் என்றால் மேலே இது ஒரு மாபெரும் பாக்கியம். என்ன அதில் பார்க்க போனால் அடுத்தது வந்து இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். பாருங்க, அவரை வந்து மேலே சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானானவர். அவரை வந்து யாரையும் யாராலையும் வந்து அவரை கொல்லவோ அவரை வந்து அவருடைய ஜீவனை எடுக்கவோ வந்து முடியாது. அவர் தன்னுடைய ஜீவனை பாருங்க, அவருடைய சரீரத்திலே இருந்து அப்படியாக அப்படியே முழு ரத்தமும் அப்படியே போயிட்டுறான். கடைசி அவங்க போய் அந்த சேவகர் போய் அந்த ஈட்டியால் குத்தேக்கல அது அப்படியே ரத்தமும் சீதமாக அப்படியே வந்தோம். அதில் அவருடைய சரீரத்தில் வந்து கொஞ்சம் ரத்தம் கூட இல்லை, அவருடைய உடம்பில் எல்லா ரத்தமும் போயிடுச்சு. அந்த ரத்தத்தினால இன்றைக்கு நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பாவம் இன்றைக்கு ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து விடுதலையாகி கடவுளுடைய சமூகத்தில் வரணுமாக இருந்தால், அவர் நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ணணுமா இருந்த இந்த உள்ளத்தில் அவர் வாசம் பண்ணணுமா இருந்தால், இன்றைக்கு பாவமாக பாவியாக இருக்கிற மனுஷன் இன்றைக்கு அப்படி இலகுவாக அவருடைய சமூகத்தில் போக முடியாது. அவருடைய இரத்தத்தினால தான் பாவ மன்னிப்பு உண்டாகும். அந்த பரிசுத்த இரத்தத்தினால, குற்றமற்றவர், பாவம் இல்லாதவர், அந்த பரிசுத்தமானவரால் தான் இன்றைக்கு நமக்கு ஒரு மீட்பு. இந்த மீட்பை நானும் நீங்களும் பெற்றிருக்கிறோம் என்றால் அது ஒரு மாபெரும் பாக்கியம். என்னை விட பெரிய பாக்கியவான் யார் பாக்கியவான்? இந்தியா குடி பாக்கியவான் என்ன? என்னுடைய நான் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா வாங்கம்மா அப்பட்டேன் ஓ, நான் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நான் சொன்னேன், நான் ஏற்கனவே ஒரு முப்பது வயசுக்கு பிறகு தான் இந்த ரட்சிப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆனால் லிதியா குட்டியெல்லாம் பிறந்த காலத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கிற அன்றைக்கு அவளுடைய எதிர்காலம், அப்புறம் மு- நான் எழுதி முடிச்சுட்டேன். அவளுடைய எதிர்காலம், அவளுடைய படிப்புகள் எல்லாம் வந்து கடவுளுடைய ஞானத்தினால நிரப்பப்படும். அதே நாங்களும் அந்த பிள்ளைகளை அதுக்குள்ளாக நடத்துவோம் என்ன. அப்போ மேலே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். லிதியா குட்டி சந்தோஷம் தானே? லிதியா குட்டி சந்தோஷம் தானே? சொல்லுங்க, நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷமோ? அப்போ அம்மா அங்கே கேட்க போயிடும். அம்மா அங்கேருந்து அம்மா அங்கே சொல்லுங்க ஒருக்கா நீங்கள்.
அம்மாங்க அத்திட்டு
ஓ, அங்கே அம்மா எங்க அம்மா வாக்கா ஆத்தி இந்த காலம் ஒரே ஆத்தியை பற்றி தான் வந்து இருக்கு. அம்மா அங்கே அம்மா அங்கே நிற்கிறா சொல்லுங்க அப்போ.
அப்பா
ஓ, அம்மா அங்கே நிற்கிறா சொல்லுங்க.
அம்மா தங்கச்சிட்ட
அம்மா தங்கச்சி விட்டேம் இல்லை. அம்மா இப்போ நாங்கள் எங்கேருந்து வந்தாங்க? நாங்கள் வீட்டேருந்து தானே வந்து நாங்கள். ஏஞ்ச விட்டா போவோம் நாங்கள் இப்போ போவோமா? சரி, இப்போ அம்மா அங்கே இப்போ கேட்க போயிடும் அம்மா அங்கேருந்து.
அம்மா வீட்டு
ஆ, அம்மா வீட்டை நிற்கிறா. நானும் லிதியா தான் கடைக்கு. நான் நான் கடையில் கொஞ்சம் வேலை இருந்தது.
தங்கு
அப்போ நான் கடைக்கு வந்தேன்னா லிதியா சொன்னா அப்படின்னு ஆற்றி விட்டா போகிறோன்ட்டு. நான் சொன்னால் ஒரு வேலையை முடிச்சு போட்டு பிள்ளைய நான் கூட கூட்டி கொண்டு போகிறேன்னுண்டா என்ன. அம்மா வந்து வீட்டை நிற்கிறா. அப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் சந்தோஷமாக வருகிறோம். உயிர்த்த ஞாயிறு ஓ அடிக்கிறோமா அது நான் புறம் அப்போ அப்போ உயிர்த்த ஞாயிறு மருந்துறபடியாக நான் கடையில் கொஞ்சம் வேலைகள் இருக்கிறபடியாக இப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் ஒரு சின்ன வேலைகளையும் கொஞ்சம் செய்து இருக்கிறோம். வருகிற உயிர்த்த ஞாயிறு கொண்டாட்டம் ஒன்று இருக்குது. அது ஸ்பெஷல். இது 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 அவர் நமக்காக மரித்ததை நாங்கள் கொண்டாடுகிறோம். அடுத்த வந்து உயிர்த்தது நாம மேலே எங்களுக்கு ஒரு பண்டிகை, எங்களுக்கு ஒரு கொண்டாட்டம்னா இதுதானே என்ன. அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், அவருடைய பிறப்பு, இது மூன்றும் தான் நம்ம மேலே எங்களுக்கு. இன்றைக்கு அநேகர் வந்து வேறு இந்த மதத்தை சார்ந்தவர்கள் மேலே நாங்கள் வந்து மதத்தை பின்பற்றுகிறவர்களாக நாம் இல்லை. நாம் வந்து கடவுளோடு இருக்கிற ஒரு ஐக்கியம், அந்த உறவை பின்பற்றுகிறவர்கள். அப்போ நாம் வந்து அனுசரிக்கிற விஷயம் வந்து இதுதான். அவருடைய பிறப்பு, அவருடைய இறப்பு, அவருடைய உயிர்த்தெழுதல், இந்த மூன்றையும் வந்து நாங்கள் அதை ஒரு நினைவு கூறுவோம், அதில் நல்லதாக அதை சந்தோஷப்படுகிறோம். அது எங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பாக்கியமாக என்ன. ஸோ அந்த பாக்கியம் இன்றைக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் கிடைச்சிருக்கு. இது மாபெரும் பாக்கியம், ஸ்லாக்கியம். இந்த சந்தோஷம் உங்களையும் அனைவரையும் ஆளுகை செய்யட்டும் என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு நாங்கள் முடிச்சுக்கொள்வோமோ? வீடியோவை முடிச்சுக்கொள்வோமோ? சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, டேப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம் ஓகே, பாய்.